அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை. என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். என் இகழ்ச்சியில், என் இடரில், என் நெருக்கடியில், என் இன்னலில் நான் சோர்ந்து போவதில்லை, மனம் உடைந்து போவதில்லை, கண்ணீர் விட்டு கதறுவதும் இல்லை. மாறாக என் இகழ்ச்சியில், என் இடரில், என் நெருக்கடியில், என் இன்னலில் ஆண்டவர் இயேசுவின் வல்லமை என்னில் மிகுதியாக வெளிப்படுவதால் அந்த பாடுகளின் நேரத்தில் நான் இயேசுவை குறித்து அகமகிழ்கிறேன், நான் களி கூறுகிறேன் என்று புனித பவுல் ஒரு அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, புனித பவுலை போல் நாமும் வாழ்நாள் முழுவதும் இயேசுவோடு இணைந்து அந்த இயேசுவையே சார்ந்து வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய இகழ்ச்சியில், இடரில், நெருக்கடியில், இன்னலில் ஆண்டவர் இயேசுவின் வல்லமை நம்மில் மிகுதியாக வெளிப்படுவதால் நாம் கண்ணீர் விட்டு கதற மாட்டோம். மாறாக அந்த சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டு நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். மாறாக இயேசுவோடு இணைந்து வாழாமல், இயேசுவை சார்ந்து வாழாமல் நாம் சாத்தானோடு இணைந்து சாத்தானை சார்ந்து வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய பாடுகளின், துன்பத்தின், இன்னலின் நேரத்தில் ஆண்டவர் இயேசுவின் வல்லமை நம்மில் வெளிப்படாது. அப்பேற்பட்ட சமயங்களில் நாம் மனம் உடைந்து சோர்ந்து போய் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாடுகளின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில் நாம் மனமுடைந்து கண்ணீர் விட்டு கதற ஒரே காரணம் இயேசுவோடு இணைந்து வாழாதது, இயேசுவை சார்ந்து வாழாதது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட மக்கள் நாம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற மக்கள் நாம். இதை உணர்ந்தவர்களாய் வாழ்நாள் முழுவதும் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம். அந்த இயேசுவையே சார்ந்து வாழ்வோம். அப்பொழுது நம்முடைய இகழ்ச்சியில், நம்முடைய இடரில், நம்முடைய நெருக்கடியில், நம்முடைய பாடுகளில், நம்முடைய இன்னலில் ஆண்டவர் இயேசுவின் வல்லமை நம்மில் மிகுதியாக வெளிப்படுவதால் நாம் கண்ணீர் விட்டு கதற மாட்டோம். மாறாக மகிழ்ந்து களி கூறுவோம். மேலும் இந்த உலக வாழ்வின் முடிவில் ஆண்டவர் இயேசுவின் மாட்சியில் நாமும் அவரோடு பங்கு பெற்று வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரை சார்ந்து அவரோடு இணைந்து வாழும் போதுதான் எங்கள் பாடுகளின் நேரத்தில் நாங்கள் மகிழ்ந்து களி கூற முடியும். இல்லை என்றால் எங்கள் பாடுகளின் நேரத்தில் நாங்கள் கண்ணீர் விட்டு கதறத்தான் வேண்டியிருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக விருந்தில் பங்கு பெற அழைப்பு பெற்ற நாங்கள் வாழ்நாள் முழுவதும் இயேசுவோடு இணைந்து அந்த இயேசுவையை சார்ந்து வாழும் போது எங்கள் பாடுகளின் நேரத்தில் உம்முடைய வல்லமை எங்கள் மிகுதியாக வெளிப்பட்டு நாங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. மேலும் இந்த உலக வாழ்வின் முடிவில் ஆண்டவர் இயேசுவின் மாட்சியில் அவரோடு நாங்கள் பங்கு பெற்று வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து வாழ்நாள் முழுவதும் இவர்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.